Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் அருமையான ஒரு லேண்டு தான் பார்க்குறோமுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டானது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு மிக மிக அருகாமையில் வந்து இந்த லேண்ட் வந்து வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் ஒரு இருபது தென்னை மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்புத்தன்மையோடு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம்னா ஒத்தக்கால் மண்டபம்ங்க. ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து டவுன்லேருந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் இந்த லேண்ட் வந்து வந்துடுதுங்க. அருமையான ஒரு ஏரியாவில் தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு கிடச்சிருக்கிற இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் ஏக்கர் வந்து ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். டவுனுக்கு மிக அருகாமையில் கிடச்சிருக்கிற இப்படிப்பட்ட பூமியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டு பிடிக்கும். லேண்டு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்து எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. பாருங்கள், லேண்ட்லேருந்து நம்ம வந்துட்டுருக்குறோம். ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒத்தக்கால் மண்டபம் டவுனுக்குள்ளார வந்துடுறோமுங்க. லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers. அப்படியே வந்துட்டோமுங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த ஒத்தக்கால் மண்டபம் ரோட்டுக்கே வந்துட்டோம். சீக்கிரமாக சேல் ஆகக்கூடிய பூமி, கால் பண்ணுங்கள். Thank you viewers.